இப்போ இருக்கிற உலகத்தில் எல்லாம் விரல் நுனியில் கிடைக்குது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் எத்தனை கோடி கொடுத்தாலும் எந்த ஆப்பில் தேடினாலும் கிடைக்காது. அதுதான் எங்கள் காலம். நமக்கு முன்னாடி ஒரு தலைமுறை இருந்தது, அவங்க கிட்ட வசதி குறைவு. நமக்கு பின்னாடி ஒரு தலைமுறை இருக்குது, அவங்க கிட்ட டெக்னாலஜி அதிகம். ஆனால் இந்த ரெண்டுக்கும் நடுவில் சிக்கிக்கிட்டு வசதியும் இல்லாமல் டெக்னாலஜியும் இல்லாமல், ஆனால் மனுஷங்களோட அன்பையும் நிஜமான வாழ்க்கையையும் முழுசாக அனுபவித்த ஒரு கோல்டன் ஜென்ரேஷன் நாங்கள் தான். இன்றைக்கி வீடியோவில் உங்கள் மனசுக்குள்ளே தூங்கிக்கிட்டு இருக்கிற அந்த சின்ன பையனையும் சின்ன பொண்ணையும் வெளியே கூட்டிகிட்டு வர போகிறேன். பென்சில் சீவுறதில் ஆரம்பித்து சைக்கிள் பாரில் உட்கார்ந்து போனது வரைக்கும் எங்கள் காலமே தனிதான்னு பெருமையாக சொல்கிற அந்த நினைவுகளுக்கு போகலாமா? அப்போல்லாம் ஸ்கூலுக்கு போக பஸ்ஸோ வேனோ கிடையாதுங்க. தெருவில் இருக்கிற எல்லா பசங்களும் ஒன்றா சேர்ந்து அரட்டை அடிச்சுக்கிட்டே கல்லில் அடிச்சுக்கிட்டே நடந்து போவோம். எங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரியும் நாங்கள் பத்திரமா வருவோன்னு. ஏன்னா ஊரே ஒரு குடும்பமாக இருந்தது. மார்க் லிஸ்டில் சிவப்பு கோடு வராமல் இருந்தாலே அது பெரிய வெற்றி தான். 99% எந்த பெற்றவங்களும் உயிரை வாங்குறது இல்லை. பாஸ் பண்ணிட்டாலே வீட்டில் சக்கரை பொங்கல் தான். இப்போ டியூஷன் போகிறது ஒரு ஸ்டேட்டஸ். ஆனால் அப்போது நீ என்ன மக்கு பையனான்னு கேட்பாங்கன்னு பயந்துக்கிட்டே யாருக்கும் தெரியாமல் டியூஷன் போவோம். அது ஒரு ரகசிய ஆப்ரேஷன் மாதிரி. புத்தகத்துக்கு நடுவில் மயிலிறகு வச்சா குட்டி போடும்னு நம்பின அந்த வெள்ளந்தியான மனசு இப்போ யாருக்கும் வராது. அதே மாதிரி அரச மரத்து இலையை காய வச்சு அதில் இருக்கிற நரம்புகளை மட்டும் எடுத்து சரஸ்வதி இலைன்னு கொண்டாடுவோம். அதெல்லாம் ஒரு தனி மேஜிக். ஜூன் மாதம் வந்தாலே அந்த புது நோட்டுக்கு அட்டை போடுறது ஒரு பெரிய கலை. லேபிள் ஒட்டி அதில் நேர்த்தியாக பேர் எழுதுறதுல ஒரு பெருமை இருக்கும். அந்த புது புக் வாசனை இருக்கே, அதை விட சிறந்த வாசனை திரவியம் உலகத்திலேயே இல்லை. அண்ணன் படித்த புக்கை தம்பி படிக்கிறது அப்போ ரொம்ப சாதாரணம். அந்த பழைய புக்கில் இருக்கிற கிறுக்கல்களும் பென்சில் குறிப்புகளும் எங்களுக்கு ஒரு கைடு மாதிரி வழிகாட்டும். ஒரு சைக்கிள் இருந்தால் போதும், நாங்கள் தான் அந்த ஊருக்கே ராஜா. ஹேண்ட்பாரில் ஒருத்தன், கெரியரில் ஒருத்தன், 3 பேராக ஏறி காற்றுல பறப்போம். பிரேக் பிடிக்கலன்னா காலை தரையில் தேய்ச்சி நிறுத்துகிற அந்த டெக்னிக் இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாது. ஸ்கூலில் அடி வாங்கிட்டு வந்து வீட்டில் சொன்னால் பரிதாபப்பட மாட்டாங்க. இன்னும் 2 போட வேண்டியது தானேன்னு கேட்பாங்க. அந்த பயமும் ஒழுக்கமும் தான் எங்களை இன்றைக்கி ஒரு நல்ல நிலைமையில் நிறுத்தியிருக்கு.
பேட் இல்லைன்னா என்ன, தென்னை மட்டை இருக்குது. ஸ்டம்ப் இல்லைன்னா என்ன, செங்கல் இருக்குது. ஒரு ரப்பர் பால் கிடைச்சா போதும், அன்னைக்கு நாள் முழுதும் கொண்டாட்டம்தான். ஒரு ரூபாய்க்கு கிடைக்கிற தேன் மிட்டாய், இஞ்சி முறப்பா, பொரி உருண்டை இதெல்லாம் இப்போ இருக்கிற 5 ஸ்டார் ஹோட்டல் சாப்பாட்டை விட ருசியானது. கூட்டு குடும்பமாக இருந்து எல்லாத்தையும் பகிர்ந்து சாப்பிட்ட அந்த மனசு பெரிய பொக்கிஷம். எங்கள் அப்பா கிட்ட அம்மா கிட்ட நாங்கள் I love யூன்னு சொன்னதில்லை. அவங்களும் எங்களை கட்டி பிடிச்சி பாராட்டினதில்லை. ஆனால் எங்களுக்காக அவங்க உழைச்ச ஒவ்வொரு சொட்டு வேர்வையிலையும் அந்த அன்பு இருந்தது. ஒரே பெஞ்சில் உட்காந்து ஒருத்தர் மிட்டாயை எல்லோரும் கடிச்சு சாப்பிட்ட அந்த நண்பர்கள் இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியல. ஆனால் அவங்க முகம் மட்டும் மனசுக்குள்ளே அப்படியே இருக்குது. கஷ்டம்னா என்னன்னு தெரிஞ்சு வளர்ந்தோம். அதனால் இன்னைக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் எங்களால் எதிர்கொள்ள முடியுது. நாங்கள் வாழ்ந்த அந்த அழகான காலத்தோட ஒரு சின்ன பகுதியை கூட இன்றைய பசங்களால் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. இன்றைக்கி பசங்க கிட்ட ஐபேட் இருக்கலாம், ஆனால் எங்ககிட்ட இருந்த அந்த ஐஸ் மிட்டாய் சந்தோஷம் அவங்கக்கிட்ட இல்லை. நாங்கள் பெரிய அளவில் சாதிச்சோமான்னு தெரியாது, ஆனால் நிஜமான கஷ்டத்தையும் நிஜமான அன்பையும் தெரிஞ்சு வளர்ந்தோம். அதனால தான் இன்றைக்கி எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் ஒரு சின்ன சிரிப்போடு அதை கடந்து போக முடியுது. நீங்கள் 80s இல்லை 90s கிட்ஸாக இருந்தால் இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்கள் கண்ணில் ஒரு சின்ன துளி ஈரமும் உதட்டில் ஒரு புன்னகையும் வந்திருக்கும். அந்த சிரிப்பு தான் இந்த வீடியோவோட வெற்றி. உங்கள் பள்ளி பருவத்து நண்பர்களை உங்களுக்கு ஞாபகம் வந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாமும் ஒரு காலத்தில் இப்படியெல்லாம் வாழ்ந்தோம்லன்னு அவங்களும் ஒரு நிமிஷம் சந்தோஷப்படட்டும். நினைவுகள் அழியாது, அந்த அழகான காலங்கள் மீண்டும் வராது, ஆனால் மனசில் எப்பவும் இருக்கும். உங்கள் பள்ளி பருவத்தில் மறக்க முடியாத விஷயம் எதுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அழகான வீடியோவில் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களோட பழைய நினைவுகளை தட்டி எழுப்புங்க. நன்றி.